சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழியில் வேட்டி சட்டை, பாவாடை சட்டை அணிந்து பொங்கல் விழா கொண்டாடிய மழலையர்கள் பழங்களில் உருவங்களை செதுக்கி அசத்தல். ஆசிரியர்களின் நடனத்தை ஆர்வத்துடன் ரசித்த மழலையர்கள். இயற்கை சாகுபடி காய்கறி சந்தை அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தனியார் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி கொண்டாடப்பட்டது. கரும்பு தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு மண் அடுப்பில் பொங்கலிடப்பட்டது. இதில் சிறுவர்கள் வேட்டி சட்டை அணிந்தும் சிறுமிகள் பாவாடை சட்டை அணிந்தும் பங்கேற்றனர். தொடர்ந்து ஆசிரியைகளின் நடனம் நடைபெற்றது. இதனை பள்ளி மழலையர்கள் கைத்தட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். முன்னதாக மாணவ மாணவிகளுக்கு கோலப்போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பல வகை பழங்களில் பல்வேறு விதவிதமான உருவங்கள் கார்விங் முறையில் செதுக்கி ஃப்ரூட் கார்விங் கண்காட்சியாக சிறுவர் சிறுமிகள் காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் ரசாயன கலப்பின்றி இயற்கை முறையில் சாகுபடி செய்யும் காய்கறி தானியங்களை வாங்க வேண்டும் என்பது குறித்த காய்கறி சந்தை அமைத்தும் மாணவ மாணவிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வீட்டு மனைகளுடன் தித்திக்கும் பொங்கலை கொண்டாடுங்கள்.